அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம அருள்வாக்கம்மா நமக்காக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த வகையான தானம் செய்கிறதால என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற வகையில் இந்த அற்புதமான பதிவை நமக்கு கொடுத்துருக்காங்க. Maraimalai Nagar இல் இருக்கக்கூடிய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய அருள்வாக்கு அம்மா வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அருள்வாக்கு பார்த்துட்ருக்காங்க. உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் நேரில் சென்று அந்த பிரச்சனைக்கான தீர்வை அருள்வாக்கு மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். எந்த வகையான தானம் செய்கிறதால நமக்கு என்ன பலன், நம்ம கர்மாவை உடைப்பதில் இந்த தானம் பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். நம்மளோட கர்மாவை உடைப்பதற்கு இந்த தானமானது மிக பெரும் பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது உணவு. இந்த உணவை நாம் பிறருக்கு தானமாக கொடுக்கறதால ஏராளமான நன்மைகள் நம்ம சேருது அப்படின்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில் நாம் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் உணவு தான். எதை கொடுத்தாலும் மனிதனுடைய மனம் போதும் அப்படின்னு சொல்லாது. ஆனால் உணவை மட்டும்தான் போதும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த உணவு பொட்டலங்களையும் தண்ணீரையும் நாம் பிறருக்கு தானமாக கொடுப்பதினால் நம்முடைய கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவதை நம் கண்கூட பார்க்க முடியும். யாரெல்லாம் அன்னதானம் செய்கிறாங்களோ அவங்கள வெயில் வருத்தாதான், அதாவது வெயிலால் கடும் கஷ்டம் அவங்களுக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. வறுமை அவங்கள தீண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. இறை அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னும் நம்ம அருள்வாக்கம்மா சொல்லியிருக்காங்க. அதே போன்று சுமங்கலி பெண்கள் மஞ்சளை அனைவருக்கும் தானமாக கொடுக்கணும். ஒரு 1/4 கிலோவோ இல்லை அரை கிலோவோ மஞ்சள் வாங்கி வைத்து கொண்டு அதை நம் கைகளால் பிறருக்கு தானம் தரும் பொழுது நமக்கு சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் ரோகம் தேர்றதுக்கு வஸ்திர தானம், அதாவது துணிமணிகளை தானம் கொடுப்பதால் நம்ம உடம்புல ஏற்கக்கூடிய நோய் நொடிகள் அனைத்தும் தீர்ந்து ஆரோக்கியமான வாழ்வு வாழ்வதற்கு சிறப்பான வழியாக அது அமைஞ்சிருக்கு. ஸோ துணிமணிகளை மற்றவர்களுக்கு தானமாக கொடுங்க. தில தானம், திலம் அப்படின்னா எள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த எள்ளை தானமாக கொடுக்கறதால பாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் கழியறத்துக்கு இந்த எள்ளை தானமாக கொடுக்கணும்.
இப்போ நம்ம குலம் விருத்தி ஆகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குல அபிவிருத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதற்கு வெல்லம் தானமாக கொடுக்கணும். வெல்லத்தை வாங்கி அச்சு வெல்லமோ அல்லது உருண்டை வெல்லமோ எதுவாக இருந்தாலும் வெல்லம் தானமாக கொடுக்கும் பொழுது குல அபிவிருத்தி ஏற்படுது. நெய்யை நான் தானமாக கொடுக்கும் பொழுது வீடு பேறு அடையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வெள்ளி தானம், வெள்ளினா நிறைய வெள்ளி பொருட்கள் இல்லைங்க, நம்மளால முடிஞ்ச 1 கிராமோ இல்லை 2 கிராமோ வெள்ளி காசு தானமாக கொடுக்கும் பொழுது பித்ருக்களுடைய, நம்முடைய முன்னோர் மூதாதையர்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். தேன் தானம், தேன் இருக்கு இல்லையா, அதை தானமாக கொடுக்கும் பொழுது நல்ல மென்மையான சுகமான குரல் வளம், இனிய குரல் வளம் நமக்கு கிடைக்கும். தண்ணீர் தானம், தண்ணீரை அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் தானமாக கொடுப்பாங்க. இப்போ தான் நாம் பாட்டிலில் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கோம். அப்பெல்லாம் திண்ணையில் வாசலில் அழகாக ஒரு பானை வைத்து அதில் தண்ணீர் நிரப்பி வழிப்போக்கர்கள் குடிக்கும் வகையில் அதை அமைச்சிருப்பாங்க. இது போன்ற தண்ணீர் தானம் நாம் செய்யும் பொழுது நமக்கு மன சாந்தி ஏற்படுமா. அதே போன்று குளிரில் நடுங்கிறவங்களுக்கு கம்பளி, போர்வை இது போன்ற தானங்கள் செய்யும் பொழுது துர் சொப்பனங்கள், அதாவது கெட்ட கனவு வருது இல்லையா, அது போன்ற கனவுகள் நம்மை தொந்தரவு செய்யாது அப்படின்னு நம்ம அருள்வாக்கம்மா சொல்லியிருக்காங்க. பழங்களை தானமாக கொடுக்கும் பொழுது புத்திர பௌத்திர அபிவிருத்தி கிடைக்குதாம். பால் தானம் செய்யும் பொழுது சகல சௌபாகியமும் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. பாலை தானமாக கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் பாலை தானமாக கொடுக்கறத விட நம்மக்கிட்ட யாராவது பால் கடனாக கேட்குறாங்க, அக்கம் பக்கத்து வீட்டார் கேட்குறாங்கங்கும் பொழுது அதை திரும்ப வாங்காமல் அவங்களுக்கு அரை லிட்டரோ 1 லிட்டரோ அந்த பால் பாக்கெட்டை கொடுப்பதன் மூலம் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு இந்த இடத்துல நான் குறிப்பிடுறேன். இதே போன்று நல்ல பதிவுகள் பார்க்கணும் அப்படின்னா அருள்வாக்கம்மா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், இந்த நல்ல தகவலை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்களை எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.